பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு விவசாய அணி சார்பாக இன்னைக்கு வந்து கோமாதா பூஜை, அது மட்டும் இல்லை இங்க பொங்கல் நிகழ்ச்சி 27 மாடுகளுக்கு வந்து பூஜை செஞ்சு கோமாதாக்கு பூஜை செஞ்சு நாங்கள் இன்னைக்கு வந்து முத முறையாக எந்த கட்சியும் செய்யாத ஒரு பூஜை நாங்கள் வந்து இன்னைக்கு செஞ்சு பொங்கலை வந்து சிறப்பான ஒரு முறையில் நாங்கள் வந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, எங்களோட கலாச்சாரமும் பண்பாடும் நாங்கள் வந்து உயர்த்தி கொண்டு வந்துட்டு இருக்கோம் பாஜக மூலியமா. அது மட்டும் இல்லை, இது மக்களுக்கு அனைவருக்குமே இது வந்து ஒரு எடுத்துக்காட்டுன்னு நான் சொல்லுவேன். நான் எல்லாரும் இந்த மாதிரி வணங்கி வரணும் நம்ம கோமாதாவை. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அனைத்து தமிழர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இன்னைக்கு வந்து ஒரு சுதந்திரமான ஒரு பொங்கல் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நிறைய விஷயங்கள், நிறைய ஸ்கீம்ஸ், இப்போ வேளாண் மசோதா திட்டம் கூட வந்து நீங்க பாத்தீங்கன்னா அனைத்து திட்டமும் வந்து நம்ம விவசாயிகளுக்கு சார்பாக தான் கொண்டு வந்திருக்காங்க நம்ம நரேந்திர மோடிஜி. ஸோ அதனால வந்து நம்ம பாரத பிரதமர்னால இன்னைக்கு நம்ம வந்து இந்தியா வந்து நம்பர் 1ல வரும் முன்னேற்ற பாதையில நம்ம கொண்டு போயிட்டு இருக்காங்க. விவசாயிகள் தான் நம்மளை கை தூக்கிட்டு கொண்டு போக போறாங்க, அது வந்து நிச்சயம். ஸோ விவசாயிகள் தான் நம்ம இந்தியாவோட எதிர்காலம் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இவ்வளவு வருஷமா பிஜேபி பொங்கல் விழா கொண்டாடாம இப்ப கொண்டாடுறதுடைய நோக்கம் தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டா?
பொங்கல் நாங்க கொண்டாடுறோம், தேர்தலை மனசு வச்சு இல்லை. நாங்க கலாச்சாரம் ரீதியாக நான் இப்போ கலை கலாச்சார பிரிவுல நான் வந்து தலைவராக வந்திருக்கேன். ஸோ இங்கே நான் நிறைய பேர் இங்கே வந்து பாஜக நோக்கி வந்திருக்காங்க. ஸோ எப்பவும் நாங்கள் கொண்டாடி இருக்கிறது தான். ஸோ இந்த வாட்டி நீங்கள் வந்து முதல் முறையாக நீங்கள் எல்லாரும் கவனிக்கப்படி எல்லாம் பார்க்குறீங்க, எப்படி எல்லாம் பார்க்குறீங்க. ஏன்னா வந்து அனைத்து மக்களுமே வந்து திமுகவை வெறுத்து போய் இங்கே எல்லாரும் வந்து இங்கே சேர்ந்துருக்காங்க. இப்போ நீங்கள் கூட்டங்கள் பார்க்கும்போதே தெரியுது, உங்க எல்லாருக்குமே இப்போ இந்துக்கள் மனதுல வந்து எல்லாரும் புண்படுத்திருக்காங்க. அதனாலதான் இங்க வந்திருக்காங்க பாஜக நோக்கி. அதனால இங்க எல்லாருமே சேர்ந்து பொங்கல் கொண்டாடும் போது உங்களுக்கு பிரம்மாண்டமா தெரியுது. எப்பவுமே நாங்க பொங்கல் கொண்டாடுவோம் தான்.
மேம், துக்ளக் விழாவில் சசிகலாவை குறித்து சாக்கடைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குருமூர்த்தி அவங்க துக்ளக் வார இதழ்ல சாக்கடைன்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இது நான் எதுவுமே அந்த அந்த ஃபங்க்ஷன்ல நான் கலந்துக்கல, என்ன பேசுனாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ அதனால அவங்க யார் சொன்னாங்களோ அவங்கள கேளுங்க.
இல்ல, ஒரு பெண்களை விமர்சிப்பதை எப்படி பாக்குறீங்க?
பெண்களை யாருமே விமர்சிக்க கூடாதுங்க என்னை பொறுத்த வரைக்கும். அவங்களுக்கு கெட்டவங்களோ நல்லவங்களோ என்னதான் இருந்தாலும் அவங்க தாய்க்குலம். அதனால யாருமே வந்து பெண்களை வந்து தப்பான முறையில விமர்சிக்க கூடாது. நீங்கள் உதயநிதி பத்தி கேட்டீங்களா? நீங்க இந்த துக்ளக்ல மட்டும் கேக்குறீங்க, அது கேளுங்க ஃபர்ஸ்ட்.
அடுத்து நீங்க சொன்னதுக்கு அப்புறம்
ஃபர்ஸ்ட் அது கேளுங்க.
திமுக வந்து விமர்சிக்கிறது பொதுவா திராவிட கட்சிகள் ரெண்டுமே விமர்சிக்குது, அதை எப்படி பாக்குறீங்க?
திராவிட கட்சிகள் என்னைக்குமே வந்து பெண்களுக்கு மரியாதையை கொடுத்ததே கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா கேரளால கூட வந்து தேர்தலில் வந்து பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஆஷான்றவர்ல கவுன்சிலர்ல வந்து வின் பண்ணியிருக்காங்க. அவங்களாம் வந்து வெஜிடபிள் வெண்டரா இருக்கிறவங்கள கூட வின் பண்ண வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்க பாத்தீங்கன்னா இங்க அத்தனை பெண்களுக்குமே வந்து ஒரு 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 முன்னேற்ற பாதை தான் நான் சொல்லுவேன். நான் எத்தனையோ ஸ்கீம்ஸ் வந்து பெண்களுக்காக, விமன் எம்பவர்மெண்ட்னு சொன்னீங்கனாலே வந்து பிஜேபி மட்டும் தான் கொடுக்குது.
அடுப்பா இருக்கட்டும், கேஸா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் பெண்களை நோக்கி வந்து வந்துட்டு இருக்கு. செல்வ மகள் திட்டமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஜன்தன் அக்கௌண்டா இருக்கட்டும், முத்ரா வங்கியா இருக்கட்டும், வீடுகள் கட்டி கொடுக்கறதா இருக்கட்டும், கழிவறை கட்டி கொடுக்கறதா இருக்கட்டும், அனைத்து விஷயமே வந்து நீங்க வந்து பெண்களோட எம்பவர்மெண்ட் தான் நான் சொல்லுவேன். ஸோ அதனால வந்து பாஜக என்னைக்குமே வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
அதிமுக திராவிட கட்சி தான். அதிமுக தலைவராகவே வந்து பொதுச் செயலாளராக பெண் தான் இருக்கிறாங்க.
நான் பொதுவாக சொல்றேங்க, திராவிட கட்சிகளுக்கு யாருக்குமே வந்து பெண்கள் மேல மரியாதை கிடையாது. அம்மா இருந்த வரைக்கும் மரியாதை இருந்துச்சு, இப்போ அந்த மரியாதை யாரும் கொடுக்கறது இல்லை. அதுதான். நன்றி.